ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Itz Uma Selva. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்க அப்படின்னா மண்டல பூஜைக்கு நான் என்ன பிரசாதம் செஞ்சுட்டு போனேன் அப்படிங்கிற ஒரு vlog மாதிரி பார்த்துடலாம். ஓரளவுக்கு கெஸ் பண்ணியிருப்பீங்க இல்லையா, நான் கட் பண்ணுறதை வச்சு என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. வெயிலுக்கு இதமாக நைட்டுக்கு எல்லாம் சாப்பிட போகிறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணுறேன் அப்படின்னா தயிர் சாதமும் நம்ம வெள்ளை சன்னா இருக்கு இல்லையா, கொண்டக்கடலையை வச்சு மசாலா சுண்டலும் ரெடி பண்ணலான்னு சொல்லிவிட்டு அதுதான் ரெடி பண்ணுறேன். நைட்டே வந்து ஒரு ஒரு கிலோ சுண்டல் வந்துட்டு நைட்டு ஊற வச்சுட்டேன். காலையில் பார்த்தீங்க அப்படின்னா அதை நல்லா கழுவிட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா வெயில் ஜாஸ்தியாக இருக்கா, ஒரு மாதிரி வந்துட்டு ரொம்ப ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். அதனால் எடுத்து உள்ளே வச்சுட்டேன். மதியானமாக நம்ம எடுத்து அவிக்கிற டயத்தில் எடுத்து வச்சுக்கிட்டா பரவாயில்ல. ஏன்னா ஈவினிங் தான் படைக்க போகிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா இருக்கணும் இல்லையா, சாமிக்கு பிரசாதம் வைக்க போகிறோம். அதனால் எந்த குறையும் இல்லாமல் செய்யணும் அப்படின்றதுக்காக இந்த டைம் வந்து சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இப்போ எல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்துட்டு நான் ஒரு மூன்றரை கிலோ மூணு படி, அந்த படியால் வந்துட்டு மூன்றரை படி வந்துட்டு அரிசி எடுத்தேன். பட் அதுக்கப்புறம் எனக்கு சரி பத்தாமல் போயிட்டா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சமாக அந்த படியிலே வந்து அரை படி போட்டு கரெக்டாக சரி ஒரு நாலு படியாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு அதுதான் மெஷர்மெண்ட்டு அரிசி. இப்போ இந்த குவளையில் வச்சு தான் செய்ய போகிறோம். இது இது ஏன்னா சாமிக்கு படைக்கிறதால நான்வெஜ் எதுவும் கலக்காமல் இருக்கிற ஒரு பாத்திரமாக எடுத்து வச்சுருக்கேன். இது புது பாத்திரம் தான். சரி அதனால் வந்துட்டு இதிலே வடிச்சுக்கலான்னு சொல்லிட்டு இப்போ பாத்திரம் பெருசாக இருக்கேன்னு சொல்லிட்டு இதில் வச்சேன் பாருங்கள். சாதம் வந்து நிறைய ஆக ஆரம்பிச்சிது. சரி அதனால் சொல்லிவிட்டு நான் பாத்திரம் வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் பாதி சாதத்தை மாற்றிக்கிட்டேன். இப்போ நம்ம வந்து பால் காய்ச்சி எடுத்து ஆற வச்சு வச்சுக்கணும். ஸோ அதனால் வந்து பசும்பால் நம்ம எப்போதும் இதான் வாங்குறது. இது வந்து ஒரு லிட்டர் வந்து நூறுரூபா. இந்த பால் நல்லா திக்காக இருக்கும். சரி பாலை காய்ச்சி வச்சுக்கலாம், கொஞ்சம் ஆறணும் இல்லையா. இப்போ நம்ம வந்து மூன்றரைக்கே ஆரம்பிச்சிருக்கோம். இந்த ஒரு லிட்டர் வந்துட்டு பத்தாமல் திரும்ப வந்துட்டு ஒரு ஒரு லிட்டர் வந்துட்டு நான் வந்து பேக்கெட் பால் வாங்கி அதை இண்டக்ஷனில் போட்டு விட்டுட்டேன். மீந்துட்டால் கூட பரவாயில்ல, பத்தாமல் போயிடக்கூடாது. எனக்கு என்னவோ பத்தாதுன்னு தோணுச்சு. அதே மாதிரியே பார்த்திங்க அப்படின்னா இப்போ வந்து ரெண்டு லிட்டர் பால் நம்ம கணக்கு வச்சுக்கணும் சரிங்களா. அப்போ எல்லாத்தையும் பால்லாம் காய்ச்சி ஆற வச்சு வச்சுக்கலாம். இப்போ நல்லா தண்ணியும் கொதிச்சிட்டதால் அதுக்கு தேவையான உப்பு போட்டுட்டு, நிறைய போட்டுற வேண்டாம், உப்பு போட்டுட்டு இப்போ அரிசியெல்லாம் போட்டு நம்ம சாதத்தை வேக வச்சுக்கலாம். இப்போ அரிசி எல்லாத்தையும் ஒன்றா போட்டுடலாம். போட்டுட்டு வெந்துட்டுருக்கட்டும். கொஞ்சமாக ஃபுல்லாக மூடாமல் கொஞ்சம் பாதி அளவு மூடிக்கிட்டோன்னா பொங்கி வராமல் இருக்கும். இந்த பால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா திக்காக இருக்குமா, அதனால் வந்துட்டு நம்ம கிண்டாமல் இருந்தோம் அப்படின்னா அடி பிடிக்க ஆரம்பிக்குது பாருங்கள். ஆனால் தயிருக்கு போடுறதுக்கு ரொம்ப சூப்பரான பால் இது. பால் வந்து பொங்கி வராமல் இருக்கணும் அப்படின்னா அந்த கரண்டி அதுக்குள்ளேயே போட்டுருங்க. அது மாதிரி போட்டிங்க அப்படின்னா பால் வந்து அவ்வளோ சீக்கிரம் பொங்கி வராது. மோஸ்ட்டாக பார்த்திங்க அப்படின்னா பச்சரிசியில் தான் வந்துட்டு தயிர் சாதம் பண்ணுவாங்க. ஒரு சிலர் வந்து பச்சரிசி வேண்டாம் அப்படின்னாங்க. நம்ம சாப்பிட்றது வந்து ஸ்டீம் பாயில் ரைஸ் தான். அதாவது முழுசாக புழுங்கல் அரிசி கிடையாது. அதனால் அது வந்து அது பச்சரிசி மாதிரியே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சாதம் வந்து நல்லாயிருக்கும். அந்த அரிசி தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் இப்போ ரெகுலராக. இப்போ நம்ம சாதம் வெந்துட்டுது. இப்போ அதை எடுத்து நம்ம வடிக்கணும். அதுக்கு முன் சாதம் வெந்துட்டுருக்கப்பவே நமக்கு அதுக்கு தேவையானது எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். இஞ்சி வந்து துருவி போடாமல் இந்த மாதிரி கொஞ்சம் குட்டி குட்டி குட்டியாக டைமண்ட் மாதிரி நம்ம போட்டுட்டோம் அப்படின்னா கடித்து சாப்பிடும்போது நம்ம சாப்பிடும்போது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கடிப்படுமா, அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். அந்த ஒரு பக்கம் வந்துட்டு அஜு வந்து ஒரு கேரட்டை ஒரு மணி நேரமாக அது கட் பண்ணிகிட்ருக்கு, குட்டி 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 குட்டியாக. நான் கூட துருவி போடுறேன் அப்படின்னு, இல்லைம்மா அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் எனக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காரு. கம்மிங் சண்டே அஞ்சாந்தேதி வந்துட்டு அஜுக்கு வந்து நீட் எக்ஸாம். ஸோ அதனால் விஷ் பண்ணுங்கள். வருங்கால டாக்டரு, அவருக்கு வந்துட்டு நல்ல காலேஜ் கிடைக்கணும், நல்ல வந்து நீட்டில் வந்து நல்ல மார்க் எடுத்து அவர் செலக்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு விஷ் பண்ணுங்கள். அஜுக்காக தான் அதை ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அஜுக்குட்டி வந்து நல்ல மார்க் எடுத்து அது வந்து எம்எம்சி கிடைக்கணும்னு அது ஆசைப்படுது. அதே மாதிரி விஷ் பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து பண்ணலாம் அப்படின்னு பண்ணோம். ஒரு ஃபண்ட் கலெக்ட் பண்ணி கோவிலுக்கு கொடுத்துட்டு மீதி மீந்ததை வந்துட்டு பிரசாதமாக அவங்க ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. என்னென்ன ரெடி பண்ணுறாங்க அப்படின்னா புளி சாதம், சாம்பார் சாதம் அண்ட் வந்து கொஞ்சம் சுண்டல் பண்ணுறாங்க. நம்ம ஃபண்டு கலெக்ட் பண்ணி கொடுத்ததால் கோவில்லே கொஞ்சம் சக்கரை பொங்கல் அவங்க கொடுத்துருவாங்களாமா. அதனால் மற்ற சாதம் நம்ம ரெடி பண்ணிக்கலாம்னு சொல்லிவிட்டு நான் இண்டிவிஜுவலாக நான் மட்டும் வந்து சரி நானே பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் ஓனாக இது ரெடி பண்ணுறேன். எனக்கு இது மாதிரி பூஜைக்கு படைக்கிறது, அன்னதானம் கொடுக்கறது அப்படிங்கிறதுல கொஞ்சம் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. நம்ம எப்பொழுதும் இப்போ வரலட்சுமி பூஜைக்கு அப்படின்னா நான் மட்டுமே தனியாக எனக்கு ஹெல்ப்புக்கெலாம் யாரும் ஆள் வச்சுக்காமல் அன்றைக்கி சமையல் ஃபுல்லாகவே என்னோட தான் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நானே இருந்து வரவங்களுக்கு என் கையாலேயே சமைச்சு நான் கொடுப்பேன். அதே மாதிரி நம்ம நவராத்திரிக்குமே தான். நவராத்திரி அன்றைக்கி ஃபுட்டு நிறைய பண்ண முடியாது. சுண்டல், பாயாசம் கண்டிப்பாக ஒரு ஸ்வீட்டு ஒரு காரம் பண்ணிவிடுவேன். அந்த மாதிரி பண்ணி கொடுத்துருவேன். அதனால் சொல்லிவிட்டு சரி இந்த டைம் வந்து நம்ம செஞ்சிடலாம், தம்பிக்கு எக்ஸாம் வருது, சரி அதுவும் டூ இன் ஒன்னாக இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த பிரசாதம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன் நான். இப்போது தயிர் சாதத்துக்கு தேவையான இந்த மாங்காய் வந்து நம்ம வீட்டு மாங்காய், புளிப்பு இருக்காது. அதனால் சொல்லிட்டு ஒரு மாங்காய் ஃபுல்லாக போட்டிருக்கேன். சின்னது தான் அந்த மாங்காய். மாங்காய், இஞ்சி, கருவேப்பிலை, மல்லி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுக்கிட்டோம். இப்போ எல்லாத்தையுமே நம்ம வந்து சா சாதத்தில் போட்டு கிளறி எடுத்துக்கலாம். இப்போ சூடாக இருக்கும் போதே நல்லா மசிச்சுக்கணும். சாதம் ஆறிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களால் மசிக்க முடியாது. அதனால் சாதத்தை நல்லா மசித்து எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம காய்ச்சி ஆற வச்ச பாலை வந்து அதில் போட்டு நல்லா கிளறிக்கலாம். பால் வந்து நிறைய வாங்கிக்கிட்டே இருந்துச்சு. அது ரெண்டு லிட்டர் பால் காய்ச்சணும் இல்லைங்களா, ரெண்டு லிட்டரில் வந்து ஒன்றரை லிட்டர் வந்து பால் ஊற்றினேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா மூன்றரை லிட்டர் வந்து தயிர் ஊற்றிருக்கேன். கரெக்டாக கரெக்டாக இருந்துச்சு பாருங்கள். நம்ம இந்த மாதிரி கிளறுற ஐட்டத்துக்கெலாம் அகலமான பாத்திரம் வச்சுக்கணும், ஹைட்டான பாத்திரம் வச்சுக்கவே கூடாது. நான் வந்து ஹைட்டாக வச்சுட்டேன். அதனால் நான் இப்போ வந்துட்டு சாதத்தை நம்ம ரெண்டாக பிரிச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா ஈவனாக தயிர் வந்து கிளறும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், மேலே மட்டும் தயிர் இருக்கும், அடியில் பார்த்திங்க அப்படின்னா ஒயிட் ரைஸ் வந்து வெள்ளை சாதமாகவே இருக்கும். ஸோ அதனால் கிளறாது. இப்போ வந்து நம்ம தனியாக பிரிச்சுக்கிட்டு இப்போ ரெண்டாக கிளறிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நான் தயிரெல்லாம் ஊற்றி ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். கரெக்டாக வந்து எங்கள் சார் அப்போ தான் வந்து வந்தாங்க. வந்த உடனே சரி நீ போ நீ போன்னு சொல்லிட்டு கிளற வேலையெல்லாம் அவர் பார்த்துக்கிட்டாரு. நான் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுண்டல் வந்து அவிச்சு ரெடியாக வச்சுருந்தேன். இப்போ தாளிப்பு மட்டும்தான் பண்ணணும். கோவிலுக்கு போகிறதுக்கு டைம் ஆகிடுது. நான் கரெக்டாக இதை கிண்டும் போது பார்த்திங்கன்னா மணி அஞ்சரை. சரி அதனால் சொல்லிவிட்டு இதை தாளிக்கிறதெல்லாம் நீ பார்த்துக்கோ, கிண்டுறதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோன்னு சொல்லிவிட்டு அப்பாவும் பிள்ளையும் இந்த சாப்பாடை வந்து தனித்தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கிட்டு அவங்க கிளற ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வந்துட்டு இந்த சுண்டல் வந்துட்டு மசாலா சுண்டல் இல்லையா, நம்ம அதை வந்து என்னென்ன பண்ணலான்னு இப்போ பார்க்கலாம். இப்போ வந்து சுண்டல் அவிச்சு எடுத்துக்கிட்டோம். நம்ம எந்த பாத்திரத்தில் கொண்டுட்டு போகிறோமோ நான் அதிலேயே கொட்டிட்டேன். இப்போ அதில் வந்து துருவின கேரட் போட்டுக்கிறேன், மல்லித்தழை, மாங்காய், பச்சை மிளகா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சால்ட்டு, இது எல்லாத்தையுமே நான் போட்டுக்கிட்டேன். போட்டுக்கிட்டு இது ரெடியாக வச்சுக்கிட்டு இப்போ நம்ம வந்துட்டு இதுக்கு வந்து மசாலா சுண்டல் அப்படிங்கிறதால அதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணணும். அதுக்கு வந்து காரம் வந்து இந்த மிளகா வந்து ரொம்ப காரமாக இருக்கும், அதனால் கம்மியாக போட்டுக்கிறேன். ஒரு நாலு வரமிளகா போட்டுக்கிட்டு ரெண்டு கைப்பிடி அளவு வேர்க்கடலை, சோம்பு, சீரகம், இது ரெண்டுத்தையும் போட்டுக்கிட்டு நல்ல வாசனையாக இருக்கும் பாருங்கள். இதை வந்துட்டு நம்ம அரைச்சி எடுத்து அதில் அப்படியே கொட்டிக்கலாம். இப்போ வந்து தாளிப்பு பண்ணிக்கிறோம். நல்லா வந்து நல்லெண்ணெய் தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம வீட்டில் நல்லெண்ணெய் தான். நல்லெண்ணெய் போட்டு இப்போ தாளிப்பு பண்ணிடலாம். கொஞ்சம் வந்துட்டு ஏற்கனவே மிளகா போட்டிருக்கோம் அப்படிங்கிறதால அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் கார மிளகா, அதனால் கொஞ்சம் மிளகா, கொஞ்சம் வெள்ளை உளுந்து போட்டுக்கிறேன். கடுகு, சீரகம், இது எல்லாத்தையுமே கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். இதுக்கு மேலே கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து, ஏன்னா வெள்ளை சுண்டல் இல்லையா, சில பேருக்கு வந்து வாய்வு பிடிக்கும். அதனால் வந்துட்டு கோவிலுக்கு வரவங்க வயசானவங்களும் இருப்பாங்க. அதனால் எப்பொழுதுமே யார் சாப்பிட்டாலுமே கொஞ்சமாக இதில் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. இதில் பெருங்காயம் போட்டு நம்ம தாளித்து அதில் கொட்டி அப்படியே கிளறிட்டோம் அப்படின்னா இது ரெடி. இதில் வந்து தேங்காவும் போடலாம், வேண்டாம் தேங்காய் வந்து நான் அவாய்ட் பண்ணிட்டேன். இப்போ வந்து இப்போ தாளித்ததை எல்லாத்தையுமே இதில் கொட்டி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுடைய மசாலா சுண்டல் ரெடி. அவ்வளோதாங்க. இந்த சுண்டல் பார்த்திங்க அப்படின்னா கொலு டைமில் இதை நான் செய்வேனா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து விரும்பி கேட்டதால் இந்த டைம் இதை வந்து நம்ம கோவிலுக்கு பிரசாதமாக கொடுத்துடலான்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ் விருப்பப்பட்டாங்க, இதை மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சரி அதை மாதிரியே செஞ்சாச்சு. இப்போ அதுவும் ரெடி. இப்போ அவங்க வந்து ஏற்கனவே ரெண்டு கிலோ வந்து செய்கிறாங்க. சரி அதனால் நான் வந்து ஒரு கிலோ தான் நான் போட்டிருக்கேன். கொஞ்சம் டிஃப்ரெண்ட். அவங்க வந்து மசாலா செய்யாமல் அப்படியே வந்து கருப்பு கொண்ட கடலை வச்சு சும்மா அப்படியே தாளித்து எடுத்துகிட்டு வராங்க, அவ்வளோதான். சரி நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுட்டு போகலாமேன்னு சொல்லிவிட்டு நம்ம இது மாதிரி எடுத்துகிட்டு போகிறோம். இப்போ வந்து டாபிக் மேலே வந்துட்டு கொஞ்சம் எப்பொழுதுமே லைட்டாக உப்பு போடுங்க. அப்போ தான் வந்து மேலே சாப்பிடும் பொழுது நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம என்ன தான் அவிச்சாலும் தாளிக்கும் பொழுது கொஞ்சமாக மேலே வந்து கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும். இப்போ அது முடிஞ்சிட்டது. இப்போ வந்து இவங்க கலரி எல்லாம் வச்சுருந்தாங்களா, இப்போ நம்ம எல்லாத்தையுமே இப்போ நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா, கேரட்டு, அதில் வந்துட்டு மாதுளை முத்து இருக்கு இல்லையா, மாதுளை முத்தை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச மிளகாய், மாங்காய், அப்புறம் மல்லித்தழை, கருவேப்பிலை. கருவேப்பிலை வந்து இப்போ தாளிக்கும் போது போட்டுக்கலாம். இதெல்லாம் வந்து இஞ்சி எல்லாம் நம்ம வந்து அப்படியே போட வேண்டாம். தாளிக்கும் பொழுது போட்டோம் அப்படின்னாக்கா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதில் நம்ம தாளிக்கும் பொழுது நெய்யும் கூட சேர்த்துக்கலாம். பட் இருந்தாலும் நான் வந்து வெண்ணெய் போட போகிறேன் அப்படிங்கிறதால நெய்யும் போட்டால் ரொம்ப திகட்டிடும். அதனால் நான் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து நம்ம பட்டரை வந்து உருக்கிட்டு போட்டுக்கலாம். ஏன்னா ஃப்ரிட்ஜிலே இருந்து வெளியில் இருந்துச்சுன்னா அப்படியே போட்டுக்கலாம். சுடு சாதத்தில் அதுவே மெல்ட் ஆகிடும். பட் நான் வந்துட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தது அப்படின்றதால கொஞ்சம் உருக்கி நம்ம வந்துட்டு சாதத்தில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். வெண்ணெய் சேர்த்தோம் வச்சுக்கோங்களேன், அந்த தயிர் சாதத்துக்கு டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் வந்து பிரசாதம் இப்படி தான் ரெடி பண்ணுவாங்க. இப்போ நம்ம அந்த மெத்தடில் தான் ரெடி பண்ணிகிட்ருக்கோம், சரிங்களா? இப்போ வந்து வெண்ணெயை உருக்கி போட்டாச்சு. இப்போ தாளிகம் ரெடி பண்ணிடலாம். இப்போது எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அதே மாதிரி உளுந்தம்பருப்பு, கடுகு, கொஞ்சம் கடலைப்பருப்பு, சீரகம் போட்டுக்கோங்க. சோம்பு இதில் போட வேண்டாம், டேஸ்ட்டு மாற்றிரும். இதில் வந்துட்டு நம்ம வந்து கொஞ்சமாக அந்த ஸ்வீட்டுக்காக வேண்டி இப்போ ட்ரை கிரேப் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு பச்சை மிளகா, நம்ம கட் பண்ணி வச்ச இஞ்சி, இப்போ கருவேப்பிலை எல்லாத்தையும் தாளிச்சிட்டு அப்படியே அதில் கொட்டி கிளறிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பரான தயிர் சாதம் ரெடி. அவங்க ஆல்ரெடி நல்லா கிளறி வச்சுட்டாங்க. இப்போ நம்ம இது தாளித்து அதில் ஊற்றிட்டோம் அப்படின்னா ரெடி ஆகிடும். தாளித்து கொட்டிட்டு இதுக்கப்புறம் நம்ம ரெடியாகி கோயிலுக்கு போயிட்டு இதுக்கப்புறம் நம்ம ரெடியாகிற வேலை தான். இப்போ அவங்க எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிடுவாங்க. என்னை போய் ரெடியாக ரெடியாகன்ட்டு இருந்தாங்க, டைம் ஆகிடுச்சு. சரி, அதனால் இவங்க நம்ம தாளித்து கொட்டிட்டோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய வேலை முடிஞ்சது. அவங்க டப்பால் எடுத்து ரெடி பண்ணி வச்சுருவாங்க. காலையிலே ஒரு தடவை தலைக்கு ஊற்றிட்டு போய் சமைக்க ஆரம்பித்தேன்னா அங்கே கிச்சனில் வந்துட்டு பயங்கர ஸ்வெட்டாக ஆரம்பிச்சிது. அந்த நீர் கோர்த்துக்கிட்டு எனக்கு அப்போ ஒன்றும் தெரியல. அந்த சமைக்கிற இன்ட்ரெஸ்ட்டில் வந்துட்டு எனக்கு அது ஒரு பெருசாகவே தெரியல. சமையலை முடித்தா போதுன்ற ஒரு இதில் இருந்தேன். திரும்ப வந்துட்டு சரி அங்கே கிச்சன்லேயே நின்னதால் பயங்கர ஸ்வெட்டானதால் திரும்பவும் தலைக்கு ஊற்றிக்கிட்டு கோவிலுக்கு போனேன்னா அதுதான் ரொம்ப ஒரு மாதிரி தலை பாரமாகி எனக்கு ரொம்ப தலைவலிக்க ஆரம்பிச்சிது. இது நான் அடிக்கடி பண்ணுற மிஸ்டேக் இது. ஆனால் திரும்ப திரும்ப பண்ணிக்கிட்டே இருப்பேன் பாருங்கள். சரி, ஓகே, இப்போ நம்ம சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. எடுத்து வச்சுட்டு நம்ம கோவிலுக்கு போயிட்டு வந்துடலாம். இந்த சாப்பாடு பார்த்திங்க அப்படின்னா ஒரு இரநூத்தி ஐம்பது பேர் சாப்பிட்டாங்கங்க. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸும் அப்புறம் நம்ம ஆர்டர் பண்ணியிருந்தோம் இல்லையா எக்ஸ்ட்ராவே, அதையும் சேர்த்து வச்சு எல்லா சாப்பாடும் கரெக்டாக இருந்தது. சாப்பாடு நம்மளுடைய தயிர் சாதம் வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. கரெக்டாக போயாச்சு. போன உடனே பூஜை ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம எடுத்துகிட்டு போன சாதம் எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டில் வச்சு ஒவ்வொரு சன்னிதானத்துலேயும் எல்லா சன்னிதானத்துக்கும் காமிச்சிட்டு வந்து அதுக்கப்புறம் முருகனுக்கு வந்து தீபாராதனை காம் காட்ட ஆரம்பித்தாங்க. ஒவ்வொரு விளக்காக நம்ம கொளுத்தி காமிக்க காமிக்க கொடுக்க கொடுக்க அர்ச்சகர் வந்துட்டு அழகாக பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ரொம்ப சிம்பிளாக தான் நம்ம போனோம். பிரசாதம் எல்லாத்தையும் அங்கே இருக்குது. அதுக்கப்புறம் தீபாராதனை காமிச்சிட்டு வந்தாச்சு. நீங்களும் ஒவ்வொரு தீபாராதனையும் பாருங்கள். ஐந்து முக தீபாராதனை எல்லாத்தையும் பாருங்கள்.
அது இல்லப்பா, அது சங்கல்பம் பண்ணி நீங்க எழுதிருக்கீங்களா?
இது இல்லையா?
சாமி வந்து அர்ச்சனைக்காக நம்மளுடைய நட்சத்திரத்தை எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டாங்க. எல்லாரும் தொட்டு பூவை தொட்டு வணங்கி நம்மளோட நட்சத்திரத்தெல்லாம் சொல்லிவிட்டு அதை திரும்ப வந்துட்டு சாமிக்கு அர்ச்சனைக்காக அது போச்சு. நான் இந்த விலாகில் வந்து என்ன நான் செஞ்சனோ, நான் என்ன பார்த்தனோ அதை உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் சொல்லுங்கள், நான் மாற்றிக்கிறேன். சரிங்களா? ஓகே, வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்த்துட்டு எந்த மாதிரி இருந்துச்சு தரிசனம் அப்படிங்கிறத கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள் என்னோட. சாமி நல்லா பார்த்தீங்களா? சாமிக்கிட்ட எல்லாத்தையும் வேண்டிக்கிட்டீங்களா? சாமிக்கிட்ட தீபாராதனை எடுத்துக்கிட்டீங்களா? ஓகேங்க. நான் பார்த்தது நீங்களும் பார்க்கணுன்றதுக்காக தான் எல்லாத்தையுமே ஒவ்வொரு தீபத்தையும் நான் காமிச்சேன். ஓகே, அவ்வளோதான். சாமி படைச்சிட்டு வந்துட்டு பிரசாதம் கொடுத்துட்டாங்க. இதை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு பிரசாதம் எல்லாருக்குமே கொடுத்துடலாம். கரெக்டாக ஒரு எயிட் தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் பண்ணோம் அன்னதானம் கொடுக்கறதுக்கு. ஒரு டென்னுக்கெலாம் முடிச்சிட்டோம் பாருங்கள். அவ்வளோதான், அவ்வளோதான் பூஜை முடிஞ்சிருச்சு. இந்த அரக்கு இடிச்சோன்னு சொன்னேன் இல்லைங்களா, நம்ம அன்றைக்கி கும்பாபிஷேகத்தை அன்றைக்கி இந்த மாதிரி சாமி பதிச்சு வைக்கிறதுக்காக தான் இந்த அரக்கு இடித்தது. அதை காமிக்கணுன்றதுக்காக தான் காமிக்கிறேன். அவ்வளோதாங்க, நம்மளோட வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் it's Uma Selva. Thank you.